December மாதம் மீனராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது? மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறக்கக்கூடிய, அல்லது லக்னத்தில் அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பேர் என்ன சார் மீன ராசி மீன லக்னம் மட்டும் சொல்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்க. புரிஞ்சுக்கணும், நான் சொல்கிறது ஒரு ராசி அல்லது லக்னம். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை மீன லக்னமாக இருந்தால் அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குது? கால் முட்டியில் அடிபடும். கால் மெயினாக வந்து கோவிலுக்கு போகும்போது தடுக்கி விழுகிறது இல்லையா, பாத்ரூமுக்கு போகும்போது டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, கால் முட்டிகளில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். எங்கேயாவது தூர பிரயாணம்லாம் போகிறோன்னா தேவையில்லாத ப்ரெஷர். வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்தில் மெயினாக கவனமாக இருக்கிறது. பூர்வீக சொத்துக்களில் ஏதோ ஒரு வேணாத்தை வந்து உட்காந்துப்பான் இல்லையா, அங்கே வந்து நம்மளுக்கு சைடில் ஃபென்சிங் போட்டு விட்டு தகராறு பண்ணுறது, லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய வர்றது. நிறைய வண்டி drivers, long drivers, long travel பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா டாக்குமெண்ட்ஸில் தப்பாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ஒரு வக்கரமாக இருக்கும்போது புதன் வீட்டில் பேர்லாம் தப்பாக ஒழுகும் இல்லையா, டேட்ஸ் தப்பாக அமைஞ்சிரும். இன்றைக்கி நைட்டுக்கு ட்ரெயின் நினச்சிட்டு நம்ம போய் உட்காந்துப்போம், பார்த்தா நாளைக்கு நைட்டுக்கு புக் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இன்னொன்று ட்ரெயின், டிக்கெட்டு, ட்ராவல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். மெயினாக நம்மளோட எண்ணங்கள் என்னதான் இருந்தாலும் பயங்கர ப்ரெஷர் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகுது.